இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில ஜனாதிபதி தேர்தலுக்கான முற்கணிப்புகள் அனைத்திற்கும் அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. அரசியல் சார்ந்தவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக முன்வைத்த கணிப்புகள் எதுவுமே சரியானதாக அமைந்திருக்கவில்லை. சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டார், கடைசி நேரத்தில் போட்டியிலிருந்து விலகிக் கொள்வார் என்று ஐக்கிய தேசிய கட்சி பிரசாரம் செய்து வந்தது. அந்த பிரசாரம், கணிப்பு என்பன பொய்யாகி இருக்கின்றன. அதுபோலத்தான் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டார் என சஜித் பிரேமதாச தரப்பும் கணித்தது. அதனை அவர்கள் வெளிப்படையாகவே கூறியும் வந்தனர். அந்த கணிப்பும் பொய்த்து போயிருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவது சாத்தியமில்லை, அது நடக்கவே நடக்காது என்று ரணில் விக்ரமசிங்கவும் தமிழ் அரசியல் தலைவர்கள் சிலரும் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அதனை அவர்கள் பகிரங்கமாகவும் கூறியிருந்தார்கள். அந்த நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் கூட பொய்யாகத்தான் அமைந்திருக்கின்றது. இந்த முறை பொதுஜன பெரமுன தேர்தலில் போட்டியிடாது, நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கவுக்குத்தான் ஆதரவளிக்கும் என்று பல மாதங்களாக முன்வைக்கப்பட்டு வந்த கணிப்புகளும் எதிர்வு கூறல்களும் கூட பொய்யாகி போயிருக்கின்றன. அதே போன்று ராஜபக்சவினர் யாரும் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள். குறிப்பாக நாமல் ராஜபக்சவை பாதுகாப்பற்ற இந்த போட்டிக்களத்தில் இறக்குவதற்கு மஹிந்த ராஜபக்ச அனுமதிக்கவே மாட்டார் என்றும் கூட பரவலான கணிப்பு காணப்பட்டது. அந்த கணிப்பும் பொய்யாகித்தான் போயிருக்கின்றது. ஆனால் பொதுஜன பெரமுனவின் சார்பில் ராஜபக்சவினர் தங்களை சாராத ஒருவரை போட்டியில் நிறுத்த மாட்டார்கள் என்ற கணிப்பு மாத்திரமே உண்மையானதாக அமைந்திருக்கின்றது. எனவே வரப்போகும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்று யாராலும் இலகுவில் கணிக்க முடியாது. ஏனென்றால் இந்த தேர்தல் வழக்கமான அரசியல் வியூகங்களுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. இதற்கு முன்னர் நடந்த எல்லா ஜனாதிபதி தேர்தல்களிலும் பெரும்பாலும் இரண்டு பிரதான வேட்பாளர்களை மோதிக்கொண்டார்கள். அந்த பிரதான வேட்பாளர்களுக்கு இடையிலான போட்டி வாக்குகளை பெரிய அளவில் பிளவுபடுத்தவில்லை. யாரேனும் ஒருவர் 50% அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்கு உதவியது. ஆனால் இந்த முறை 4 பிரதான வேட்பாளர்கள் மோதுகின்ற நிலையில் வாக்குகளை பிரிக்கக்கூடிய சில வலுவான வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்ற சூழலிலும் முன்னைய நிலைமைகளைப் போல இந்த முறை இருக்காது என்பதை தெளிவாக உணர்த்துகின்றது. கடந்த 2019 ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகத்தின் சில பகுதிகள் தவிர ஏனைய பிரதேசங்களில் கோட்டபாய ராஜபக்ச அதிகபட்ச வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் வடக்கிலும் கிழக்கிலும் சஜித் பிரேமதாசவுக்கு கிடைத்த வாக்குகளின் சதவீதம் மிக அதிகம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் 83.86% வாக்குகளையும், வன்னி மாவட்டத்தில் 82.12% வாக்குகளையும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் 78% வாக்குகளையும், திருகோணமலை மாவட்டத்தில் 72% வாக்குகளையும், அம்பாறை மாவட்டத்தில் 63% வாக்குகளையும் சஜித் பிரேமதாசவினால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. இந்த வாக்குகளில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வாக்குகள் இருந்தன, ராஜபக்சவினருக்கு எதிராக வாக்குகள் இருந்தன.
ஐக்கிய தேசிய கட்சியின் வாக்குகள் இருந்தன, முஸ்லிம் கட்சிகளின் வாக்குகள் இருந்தன. இந்த வாக்குகள் இந்த முறை பிளவுபட போகின்றன. ஐக்கிய தேசிய கட்சியின் வாக்குகளில் ஒரு பகுதியை ரணில் விக்ரமசிங்க அள்ளிக்கொண்டு செல்வார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வாக்குகளை பொது வேட்பாளர் கொண்டு செல்வார். ராஜபக்சவினருக்கு எதிரான வாக்குகள் கூட இந்த முறை ரணிலுக்கோ அல்லது வேறு யாரேனும் ஒருவருக்கோ கூட திரும்பக்கூடும். இவ்வாறான நிலையில் சஜித் பிரேமதாச கடந்த முறை பெற்ற வாக்குகளில் குறிப்பிடத்தக்க பாதிப்பு ஏற்படும் சூழல் காணப்படுகின்றது. கடந்த முறை அவர் வடக்கு மாகாணத்தில் 4,87,461 வாக்குகளையும் கிழக்கு மாகாணத்தில் 6,65,163 வாக்குகளையும் பெற்றிருந்தார். இதன் மூலம் அவருக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் 11,52,624 வாக்குகள் கிடைத்திருந்தன. இது சஜித் பிரேமதாசவுக்கு கிடைத்த மொத்த வாக்குகளில் சுமார் 1/5 பங்காகும். இதனால் தான் அவர் இந்த முறை வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் முஸ்லிம் வாக்குகளை அதிகளவில் தன் பக்கத்திற்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். ஆயினும் இந்த தேர்தலில் அதிகரித்திருக்கின்ற பிரதான வேட்பாளர்கள், தமிழ் பொது வேட்பாளர், வாக்குகளை பிரிக்கின்ற ஏனைய வேட்பாளர்கள் போன்ற காரணிகளினால் சஜித் பிரேமதாசவுக்கு கடந்த முறை கிடைத்த வாக்குகள் இந்த முறை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவ்வாறு அவர் 11 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகளை வடக்கு கிழக்கில் பெற்றுக்கொள்வாரேயானால் நாட்டின் ஏனைய பகுதிகளில் கிடைக்கக்கூடிய கணிசமான வாக்குகளை கொண்டு அவரால் இலகுவான வெற்றியை அடைய முடியும். ஆனால் இந்த முறை வாக்களிப்பு அவ்வாறாக அமைவதற்கு வாய்ப்புகளே இல்லை. வாக்குகள் பிளவுபடும் போது அதன் தாக்கம் நாட்டின் பிற பகுதிகளை விட வடக்கு கிழக்கில் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கு முக்கியமான காரணம் தமிழ் பொது வேட்பாளர் என்பதில் சந்தேகமில்லை. தமிழ் பொது வேட்பாளர் 7 தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் தமிழ் சிவில் சமூகத்தினரால் கூட்டாக நிறுத்தப்படுவதால் மக்கள் மத்தியில் அவருக்கான ஆதரவு அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. இது சஜித் பிரேமதாச ஆதரவு வாக்குகளை இன்னும் சிதைக்கின்ற நிலை உருவாகி இருக்கின்றது. சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கியுள்ள இலங்கை தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்டிருக்கின்ற போட்டி, பூசல்கள், முரண்பாடுகள் காரணமாக அந்த கட்சியின் வாக்குகள் கூட முழுமையாக சஜித் பிரேமதாசவுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதனால் தான் பொது வேட்பாளருக்கு முதல் வாக்கை அளித்துவிட்டு இரண்டாவது வாக்கை சஜித் பிரேமதாசவுக்கு வழங்குங்கள் என அவரது கட்சியின் தலைவர்கள் கேட்கின்ற நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவு பெரும்பாலும் இரண்டாவது சுற்று வாக்கு எண்ணிக்கையின் மூலமே தீர்மானிக்கப்படும் என்று நம்பப்படுகின்ற நிலையில் இரண்டாவது விருப்பு வாக்குக்கான கோரிக்கை அதிகரித்து வருகின்றது. தமிழரசு கட்சி ஆதரவு அளித்திருக்கின்ற போதும் சஜித் பிரேமதாச தமிழர்களின் நம்பிக்கையை அல்லது ஆதரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அரசியல் தீர்வு அல்லது அதிகார பகிர்வு குறித்த வாக்குறுதிகள் எதனையும் கொடுக்கவில்லை. இது சஜித் பிரேமதாசவின் மீது தமிழ் மக்கள் பெருமளவில் நம்பிக்கை வைத்து வாக்களிக்கக்கூடிய சூழலை உருவாக்கவில்லை. கடந்த முறை சஜித் பிரேமதாசவுக்கு பெருமளவில் ஆதரவளித்த தமிழர்கள் ஏன் இந்த முறை அவ்வாறு ஆதரவு வழங்க மாட்டார்கள் என்ற கேள்வியும் சிலரால் எழுப்பப்படுகின்றது.
அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, தமிழர் தரப்பில் தமிழரின் கோரிக்கைகளையும் நிலைப்பாடுகளையும் வலியுறுத்தி பொது வேட்பாளர் ஒருவர் போட்டியிடுகிறார். கடந்த முறை அவ்வாறான நிலை இருக்கவில்லை. சிவாஜிலிங்கம் சுயேட்சை வேட்பாளராக போட்டியில் இருந்தாலும் அவர் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியிருக்கவில்லை. இரண்டு, கடந்த முறை சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக கிடைத்த வாக்குகள் என்பது அவர் மீதான பற்றினால் கிடைத்த வாக்குகள் அல்ல, எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற ரீதியில் செலுத்தப்பட்ட வாக்குகள் தான் அதிகம். கோட்டபாய ராஜபக்ச மீதான வெறுப்பு அந்த தேர்தலில் அப்பட்டமாக எதிரொலித்தது. அந்த வெறுப்பு வாக்குகள் சஜித் பிரேமதாசவுக்கு சாதகமானதாக இருந்தது. அதற்கு முன்னர் 2010ஆம் ஆண்டிலும் 2015ஆம் ஆண்டிலும் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான வாக்குகள் சரத் பொன்சேகாவுக்கும் மைத்திரிபால சிறிசேனாவுக்கும் கிடைத்திருந்தன. தாங்கள் வெறுக்கின்ற ஒருவரை ஆதரிக்காமல் இருப்பதற்காக அல்லது அவர் மீதான வெறுப்பை வெளிப்படுத்துவதற்காக அவருக்கு எதிரானவருக்கு வாக்களிக்கின்ற மனோபாவம் அந்த தேர்தல்களில் வெளிப்பட்டது. இந்த முறை ராஜபக்சவினரின் சார்பில் நாமல் ராஜபக்ச போட்டியிட்டிருந்தாலும் அவர் பிரதான வேட்பாளர்களில் ஒருவராக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர்களில் ஒருவராக கருதப்படவில்லை. இதனால் ராஜபக்சவினருக்கு எதிரான வாக்குகள் சஜித் பிரேமதாசவுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்க முடியாது. அதேவேளை 2005ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வருவதை தடுப்பதற்காக தமிழ் மக்கள் வாக்களிப்பை புறக்கணித்தனர். அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக தமிழ் மக்கள் எத்தகைய நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் என்பது எந்த ஒரு தேர்தல்களிலும் ஆதாரப்பூர்வமாக வெளிப்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் அவர் அதற்கு பிறகு ஜனாதிபதி தேர்தல்களில் போட்டியிடவில்லை. இந்த முறை அவர் போட்டியிடுகின்ற போது அவர் மீதான அணுகுமுறை எவ்வாறு இருக்கின்றது என்பதை உறுதி செய்து கொள்ள முடிகின்றது. இப்படிப்பட்ட சூழலில் வடக்கு கிழக்கு மக்களின் வாக்குகளின் மூலம் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் எவரும் வெற்றியை பெறுவதற்கு சாத்தியம் குறைவாகவே இருக்கின்றது.
இத்துடன் இந்த காணொளி நிறைவடைகின்றது. இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ்ல நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த காணொளியோடு சந்திக்கலாம். மறக்காம அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.